ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஏடியா உள்ளே வருவார். அவருக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா சம்பளம் இருக்கும், ஆயிரரூவா சம்பளம் இருக்கும். சில பேர் சாப்பாடு மட்டும் கொடுப்பாங்க. ஆனாலும் அவர் பொறுமையாக வேலை பார்ப்பார். அந்த ஃபஸ்ட்டு ஏடி என்ன பார்ப்பார், அடுத்து செகண்ட் ஏடி ஆவார், செகண்ட் ஏடி தேடி ஆவார், தேடு முடிஞ்சவொடனே அசோசியேட் டைரக்டருங்கிற இடத்துக்கு வருவார்.
ஏடியா வருது.
அசோசியேட் டைரக்டருங்கிற வந்து கோ டைரக்டர் கிட்ட வருவார், டைரக்டருக்கு அடுத்த கார்டில் வருவார், அப்புறமா டைரக்டர் ஆவார். இதுவே அஞ்சு வருஷத்தில் போகும், சில பேர் ரெண்டு வருஷம் இருக்கும், சில பேர் பத்து வருஷம் கூட போய் டைரக்டர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க.
கரெக்ட்.
ஆனால் இந்த வளர்ச்சி இவங்க வாழ்க்கையில் இல்லை. அது இவங்க தெரிஞ்சு தேர்வு பண்ணுறாங்களா, இதில் தெரியாமல் இதில் போய் விழுந்துடுறாங்களா?
ரெண்டு ஆடு வருது, பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் அப்படின்னு ஒரு ஆடு, முப்பதாயிரம்னு ஒரு ஆடு. நீங்கள் உங்களோட இளமை காலத்தில் அதை பார்த்தீங்கன்னா அந்த எந்த ஆடுக்கு நீங்கள் மயங்குவீங்க? முப்பதாயிரம் ரூபா ஆடுக்கு தானே நம்ம போவோம். போயிடுறாங்க, மாட்டிடுறாங்க. பட் இதில் தெரியாத விஷயம் என்னென்னா, இவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, எனக்கு மேனேஜரே இல்லை, எனக்கு யாரையும் மேனேஜ் பண்ணுறது இல்லை. அந்த ஆப் ஒன்று போதும் உங்களை மேனேஜ் பண்ணுறதுக்கு. திருப்பி திருப்பி எல்லாரும் சொன்னாங்க, பல அவமானங்களை ஷேர் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் இவங்களுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க அந்த கம்பெனிஸ். கஸ்டமர் சைடு தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க இன்னொரு டெலிவரி பாயை நான் அப்பாயின்ட் பண்ணிடுவேன், இன்னொரு கஸ்டமரை நான் இழக்க விரும்புறது இல்லைங்கிற ஒரு கார்ப்பரேட் அப்ரோச் எப்பவுமே கம்பெனிஸ்ட்டு இருக்குது.